சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
வெற்றி வேட்பாளர், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். மக்கள் தலைவர் வைகோ அவர்களோடு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார்.
பாயிண்ட் வந்துச்சு, பாயிண்ட் வந்துச்சு.
அன்னை தமிழ்
வரலாற்று நாயகன் வைகோ, ஈழத்தின் விடியல் எங்கள் தலைவர் வைகோ, ஈழத்தின் விடியல் எங்கள் தலைவர் வைகோ, டாக்டர் கலைஞரின் போர்வாள் வைகோ, டாக்டர் கலைஞரின் போர்வாள் வைகோ, எங்கள் தளபதியாரின் அன்பு அண்ணன் வைகோ, எங்கள் தளபதியாரின் அன்பு அண்ணன் வைகோ, லட்சிய தலைவர் வைகோ, ஈழத்தின் விடியல் எங்கள் தலைவர் வைகோ, ஈழத்தின் விடியல் எங்கள் தலைவர் வைகோ, தமிழகத்தின் தன்மானம் எங்கள் தலைவர் வைகோ, தமிழகத்தின் சுயமரியாதை எங்கள் தலைவர் வைகோ, தமிழகத்தின் தன்மானம் எங்கள் தலைவர் வைகோ.
Left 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 left.
வேட்பாளர் அவர்கள் இப்பொழுது வாக்கு சேகரித்து உரையாற்றுகிறார்.
Right right right. போ பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. ஓடி ஓடி ஓடி. ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல போ, ரிவர்ஸ்ல போ. ஏய் ஓடி உள்ள டவுன் டவுன். ஓடி டவுன்.
சிதம்பரம் நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் புரட்சி புயல் வைகோ அவர்களே,
வா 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 வா, போலாம் போலாம், வரலாம் வரலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின்
போதும் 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 போதும், ஸ்டாப்.
ஆற்றல் மிகு செயல் வீரர் மேனாள் அமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் MRK Panneerselvam அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் துரை கி. சரவணன் அவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய பொதுமக்களே, நமது கூட்டணி கட்சிகளை சார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதசார்பற்ற மக்கள் கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்கள் அனைவரையும் ஆதரித்து தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து பரப்புரை மேற்கொண்டு வருகிற அண்ணன் புரட்சி புயல் வைகோ அவர்கள் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரித்துவிட்டு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். புவனகிரியிலே வாக்கு சேகரித்துவிட்டு சிதம்பரத்திற்கு வந்திருக்கிறார். மதிப்பிற்குரிய அண்ணன் புரட்சி புயல் வைகோ அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிற நிலையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அண்ணன் அவர்களுக்கு நான் முதலில் காணிக்கையாக்குகிறேன். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அமைவதற்கு மிக முக்கியமான பாத்திரம் வகித்து கடமையாற்றிய தலைவர்களில் அண்ணன் வைகோ அவர்களின் பங்கு மகத்தானது. இந்த அணி இன்றைக்கு பரிசுத்தமான ஒரு கொள்கை கூட்டணியாக களத்தில் நிற்கிறது. இந்த அணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒரு தொகுதி என்றாலும் கூட அதிலே தான் போட்டியிட வேண்டும் என்று விரும்பாமல் நாடு முழுவதும் 40 தொகுதிகளிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றிக்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த தொகுதியில் போட்டியிடும் எனக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டு அண்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
தமிழகத்தின் வீதிகளிலே ஒலித்த குரல், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒலித்த குரல், இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்ற மக்களவையில் ஒலித்த குரல், தமிழர்களினுடைய உரிமை போர்க்குரல், எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களின் குரல் இந்திய நாடாளுமன்ற மக்களவையிலே மீண்டும் ஒலிக்க வேண்டும்.
என்ற உணர்வோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் இந்த எதிர்கட்சி தலைவரும் நாளை மலரப்போகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய முதலமைச்சருமான மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சரும் திராவிட இயக்கத்தை கட்டி காத்த MR. Krishnamurthy அவர்களினுடைய அருமை புதல்வரும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளரும் திருமா தொல் திருமாவின் வெற்றிக்காக அரும்பணி ஆற்றி திட்டமிட்டு செயல்பட்டு வருகின்றார். என்னுடைய மரியாதைக்குரிய அருயிர் சகோதரர் MRK Panneerselvam அவர்களே, புவனகிரி சட்டமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர் என்னுடைய மரியாதைக்குரிய அருயிர் சகோதரர் துரைக்கு சரவணன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் குணசேகரன், காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்திய தேசிய லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதி தமிழர் பேரவை, 80க்கு மேற்பட்ட விவசாய சங்கங்கள் ஆதரவோடு இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பானை சின்னத்திலே போட்டியிடுகிற எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து இன்றைக்கு தமிழகத்தில் வீடுகளிலே தமிழ் பெயரே இல்லையே என்று கவலைப்படுகிற தமிழறிஞர்களுக்கு ஒரே ஒரு ஆறுதல், லட்சக்கணக்கான குடும்பத்து பிள்ளைகளுக்கு, குடிசைகளிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு செந்தமிழ் பெயரை, ஏனெனில் செந்தமிழ் வளர்த்த சேக்கிழாரின் அரங்கேற்றம் நடைபெற்ற தில்லையம்பலம் இருக்கக்கூடிய சிதம்பரத்திலே இதை நான் குறிப்பிடுகின்றேன். அப்படி
ஏய் இவனே
ஜாதி மதம் கட்சி கடந்து பிறந்த பொன்னாடாகிய தமிழ்நாட்டின் உரிமைக்காக, விளிம்பு நிலை மக்களினுடைய மேம்பாட்டுக்காக இன்முகம் காட்டி இனிய சொல் பேசி கடிந்து அவர் பேசி நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதுமில்லை.
அண்ணா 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 அந்த அந்த கொடி
அப்படிப்பட்ட வாழ்க்கையே தனக்கென்று ஒரு குடும்ப வாழ்வு கூட அமைத்துக் கொள்ளாமல் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு மதச்சார்பின்மையை காப்பதற்கு, சமூக நீதியை பாதுகாப்பதற்கு நாடாளுமன்ற மக்களவைக்கு அனுப்பி வைக்க வேண்டிய அவசியம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆலயத்தில் ஆறுகால பூஜை நடக்கட்டும்.
ஆலயங்கள் உலக புகழ்பெற்ற ஆலயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. அதே போல மதச்சார்பற்ற தன்மை என்ற வகையில் இஸ்லாமிய சகோதரர்களா அவர்கள் மசூதியில் தொழுகை நடத்தி கொள்ளட்டும், கிறிஸ்தவ சகோதரர்களா அவர்கள் தேவாலயங்களிலே ஜெபித்துக் கொள்ளட்டும், பௌத்தர், சமணர், பார்சிக்காரர், பகுத்தறிவாளர், சீக்கியர் என்று பல்வேறு சமய நம்பிக்கைகளை கொண்டிருக்கக்கூடிய இந்திய நாடு, இமய முதல் குமரி வரை பறந்து கிடக்கிற இந்த இந்திய நாட்டில் அமைதி வாழ்வு வேண்டுமானால் மதச்சார்பற்ற தன்மை காப்பாற்றப்பட வேண்டும்.
அண்ணா இறங்குண்ணா, இறங்குறீங்களா? அண்ணா கொஞ்சம் நவுந்துரு, இப்படி வந்துருங்கண்ணா, இப்படி கொஞ்சம் வந்துருண்ணா. போட்டோகிராஃபர்லாம் போட்டோ எடுத்து பின்னாடி வந்துருங்கண்ணா. என்ன அதான் சொல்கிறேன்.
என்னுடைய அன்புக்குரியவர்களே, மிகுந்த கவலையோடும் வேதனையோடும் சொல்லுகிறேன், உத்தமர் காந்தியடிகள் நாடு சுதந்திரம் அடைந்த போது கொண்டாட்டத்தில் ஈடுபடாமல் மதத்தின் சார்பில் இந்துக்கள் முஸ்லிம்கள் வெட்டி சாய்ந்து ரத்த வெள்ளம் ஓடுகிறதே என்று நவகாளியில் நடந்த அந்த உத்தமரை, உலகம் போற்றும் உத்தமரை, நெல்சன் மண்டேலாவும் மார்ட்டின் லூதர் கிங்கும் டால்ஸ்டாயும் பராக் ஒபாமாவும் எங்களுக்கு வழிகாட்டுகின்ற ஆதர்ச தலைவர் இந்தியாவில் பிறந்த மகாத்மா காந்தி என்றாரே, அவரை போன்ற ஒரு உருவத்தை உத்தரப்பிரதேசத்தில் செய்து ஈஸ்வர அல்லா தேரே நாம் சப்கோ சன்மதி தே பகவான் என்று சொன்ன அந்த உத்தமரை
ஏ ஏன்பா டேய் வண்டி கருப்பு வண்டி
அன்றைக்கு துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். கை துப்பாக்கியால் கோட்சே என்றால் மீண்டும் சுடுவோம், மகாத்மா காந்தியை மீண்டும் இன்றைக்கும் சுடுவோம் என்று ஒரு காட்சியை அரங்கேற்றி அவர் மீது குண்டுகள் பாய்ந்தால் நெஞ்சு பகுதியிலிருந்து ரத்தம் கொட்டுவதைப் போல ஏற்பாடு செய்து காலால் எட்டி மிதித்து கீழே தள்ளி நெருப்பு வைத்து கொளுத்து விட்டு இன்றைக்கும் காந்தியை சுடுகிறோம், கோட்சேக்கு சிலை வைப்போம், கோட்சே வாழ்க என்ற குரல் எழுந்ததே. நாடாளும் பிரதமர் நரேந்திர மோடியை கேட்கிறேன், கண்டனம் தெரிவித்தீர்களா? நெஞ்சில் திகில் ஏற்படவில்லையா? ஒரு பெரும் இதை விட ஒரு அபாயம் வேற என்ன இருக்க முடியும்? அப்படி என்றால் உங்கள் உள்ள கிடக்க என்ன? உங்கள் பட்டேலுக்கு 3000 கோடியில் சிலை வைப்பது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் காந்தியை சுட்டுக் கொன்றதற்கு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை.
உட்காருண்ணா,
கஜா புயலிலே எங்கள் மக்கள் 89 பேர் செத்து மடிந்தார்கள் தஞ்சை தரணியில். ஒரு வார்த்தை அனுதாபம் சொன்னதுண்டா? ஒரு சொல் ஆறுதல் சொன்னதுண்டா? 120 நாடுகளுக்கு மேலே சுற்றி வந்தீர்களே, எங்கள் செந்தமிழ்நாடு என்ன பாவம் செய்தது? தென்னந்தோப்புகளும் வாழை தோட்டங்களும் எல்லாம் அழிந்து நொறுங்கி கண்ணீரும் கப்பலையுமாக கதறி அழுது கொண்டிருந்தார்.
அப்பொழுது நீங்கள் வந்து பார்ப்பதற்கு ஏன் உங்களால் இயலவில்லை? ஏன் முடியவில்லை? தமிழ்நாட்டு விவசாயிகள் வெயிலிலும் பனியிலும் கொளுத்தும் வெயிலிலும் கொட்டும் பனியிலும் சாலை ரோட்டிலே கிடந்தார்களே அகதிகளைப் போல. 5 நிமிடம் உங்களை பார்த்து கோரிக்கை வைப்பதற்கு அனுமதித்தீர்களா? இன்றைக்கு மேகதாட்டுவிலே அணை கட்டுவதற்கு 5912 கோடி ரூபாய் அணை கட்ட 5 வருடத்துக்கு முன்னால் ஆட்சிக்கு வந்தவுடன் 2016 டிசம்பரிலேயே அணை கட்டிக் கொள்ளுங்கள், வெளிப்படையாக அனுமதி தர மாட்டோம் என்று சொல்லி 5912 கோடி ரூபாய்க்கு திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி அதை ஏற்பாடும் செய்துவிட்ட நிலையில் இப்பொழுது ஆய்வுக்கும் அனுமதி கொடுத்து விட்டீர்களே, நாங்கள் வாழ்வது எப்படி? 25 லட்சம் ஏக்கர் நஞ்சை அடியோடு தரிசு நிலமாக பாழ் நிலமாகும். என்ன நோக்கம்? பூமிக்கடியிலே shale gas, methane gas, hydrocarbon gas இருக்கிறது. இதை லட்சக்கணக்கான கோடிகள் வருடந்தோறும் இந்திய அரசுக்கு கிடைக்கும், இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு கிடைக்கும் ஆயிரக்கணக்கான கோடிகள். பஞ்சை பராரிகளாக மண்ணினி ஞானத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர், உயிர் கொடுத்தோர் என்று அமுத சுரபி அட்சய பாத்திரம் ஏந்திய மணிமேகலை உணவிய இந்த செந்தமிழ்நாட்டின் சோழ வளநாடாகிய காவிரி தீரத்தில் எறும்பும் தோலுமாக எங்கள் பிள்ளைகள், எங்கள் பேர பிள்ளைகள் அலைய எங்கே பஞ்சம் பிழைக்க எங்கே போவது? இவ்வளவு பெரிய பேராபத்தை தடுக்கின்ற, எதிர்த்து போர்க்குரல் கொடுக்கின்ற திராணி ஏன் இல்லை இங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு அரசுக்கு? அது ஊழல் புதை குழியிலே புதை மணலிலே சிக்கி இருப்பதா? ஒரு பக்கம் பருப்பு ஊழல் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கம் ஆம்னிபிஸ் பேரம் ஊழல் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கத்தில் கல்வித்துறை ஊழல் மிரட்டுகிறது. இந்த பயத்தில் அங்கமெல்லாம் சர்வாங்கமும் நடுங்க நீங்கள் உரிமைகளை காவு கொடுத்து விட்டீர்கள். தளபதி ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார் ராகுல் காந்தி நாட்டின் பிரதமராவார் என்று அவர் அறிவித்திருக்கிறார். 5 கோடி குடும்பங்கள், 25 கோடி பேருக்கு மாதம் 6,000, 12 மாதத்துக்கு 72,000 வழங்கப்படும். அனைத்து விவசாய கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும், அனைத்து கல்வி கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் என்று சொல்லி இருக்கிறாரே, சாத்தியம்தான் என்று சொல்லுகிறார். ரிசர்வ் வங்கியின் கவர்னராக இருந்து இன்றைக்கு சிகாகோ பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருக்கக்கூடிய ரகுராம் ராஜன். ஆனால் வேலையில்லா திண்டாட்டம், 80 லட்சம் பேர் தமிழ்நாட்டிலே வேலை இல்லை. வாயை கட்டி வயிற்றை கட்டி கழுத்தில் வந்திருக்கக்கூடிய தங்கச் சங்கிலியில் மாங்கல்யம் இருந்தால் மஞ்சள் கயிற்றை கட்டி அதை விற்று படிக்க வைத்து BE, ME, MBA என்று படிக்க வைத்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இன்றைக்கு வேலை இல்லை. காரணம், இங்கு வந்த தொழிற்சாலைகள் இவர்கள் கேட்ட கமிஷன் காரணத்தினால் ஹோண்டோ கார் விரிவாக்க தொழிற்சாலை அவன் வேண்டவே வேண்டாம் என்று குஜராத்துக்கு ஓடிவிட்டான்.
ஜப்பான் இசுஸ் தொழிற்சாலை ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கும். இந்த அரசு கமிஷன் கேட்டு கடுபிடி செய்ததால் அவன் இங்கு வேண்டாம் என்று ஆந்திரா சித்தூருக்கு போய்விட்டான். பிரான்ஸ் நாட்டிலே இருந்த அல்ஸ்ட்ரோம் என்ற கம்பெனி மெட்ரோ ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை லட்சக்கணக்கான பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை கொடுக்கலாம். அவன் இங்கே வேண்டாம் என்று ஆந்திரா ஸ்ரீ சிட்டிக்கு போய்விட்டான். இந்த வேலையில்லா திண்டாட்ட கொடுமையினால் தற்கொலை செய்து கொண்டு வருகிற நிலைமைக்கு ஆளாகிறார்களே. நம் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? இந்த பானை என்பது மொகஞ்சதாரோ ஹரப்பாவிலே திராவிட நாகரிகத்தில் தமிழர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே உலகத்தில் முதல் மொழி பேசியவன் தமிழன், முதல் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழன், உணவு சமைப்பதற்கு அறுசுவை உணவை சமைப்பதற்கு கற்றுக் கொடுத்தவன் தமிழன் என்று பார்க்கிற போது அதற்கு ஆதாரம் இந்த பானை தான். இந்த பானை கீழடி அகழ்வாராய்ச்சியிலும் அதுதான் இருக்கிறது. காரணம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நமது தாய்மார்கள் இடுப்பிலே குடத்தை தூக்கி கொண்டு போய் தண்ணீர் கொண்டு வருகிறார்களே, அந்த குடம் ஏழை எளிய மக்களின் வீடுகளிலே இருக்கக்கூடிய குடிப்பதற்கு தண்ணீர் தூக்கி கொண்டு வருகிறார்களே அந்த குடம். அது மட்டுமல்ல, அந்த குடம் குளிர்ந்த நீரை ஏதோ ஏழை வீட்டுக்கு ரெஃப்ரிஜிரேட்டர் போல இருக்கிற அந்த குடம், அந்த குடத்தில் தான் நம்ம ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உலை வைத்து அரிசியை போட்டு சோறு பொங்கினார்களே, அந்த குடம்தான் என் சகோதரர் வீர சகோதரர் தொல் திருமாவுக்கு சின்னமாக ஆகி இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த பானை சின்னம், இந்த பானை சின்னத்திலே போட்டியிடுகிற என்னுடைய அருமை சகோதரர் திருமா அவர்கள் லட்சக்கணக்கான வாக்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்று அவர் இந்திய நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும். ஆபத்து எப்படி வருகிறது என்றால், ஒரு பக்கத்தில் ரத்த களரிகளை ஏற்படுத்தி விடுவார்களோ மதத்தின் பெயரால் என்ற கவலை ஏற்படுகிற போது தடுத்து நிறுத்துகிற சக்தியாக தமிழகத்திலும் புதுவையிலும் 40 தொகுதிகளிலும் நம்முடைய அணி வெற்றி பெற்று, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று, தொல் திருமா போன்றவர்கள் வெற்றி பெற்று இந்திய நாடாளுமன்றத்தின் மக்களவைக்கு சென்று மலர்கிற அரசு மாநில உரிமைகளை மதிக்கிற மதச்சார்பின்மையை பாதுகாக்கிற அரசாக, ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற அரசாக திகழ வேண்டும் என்ற உணர்வோடு இந்த வாக்காளர் பெருமக்கள் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மத்தியில் நடக்கிற அரசு கார்பரேட் கம்பெனிகளின் அரசு. நான் வேலையில்லா திண்டாட்டத்தை சொன்னேன். 90,000 கோடி மோசடி செய்துவிட்டு 23 பேர், விஜய் மல்லையா 9,000 கோடி மோசடி 3 வங்கிகளில், நீரவ் மோடி அவர் 13,500 கோடி பஞ்சாப் நேஷனல் பேங்கிலே மோசடி. விக்ரம் கோத்தாரி 3,500 கோடி மோசடி. 90,000 கோடி மோசடி செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு போய்விட்டார். பலரை இவர்கள் வழிவைத்து அனுப்பிவிட்டார்கள். கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி சலுகை மட்டும் இந்த 5 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடி. கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடன் தள்ளுபடி மட்டும் 2,42,000 கோடி. இங்கே வரிசையாக கடைகளை வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கடையிலும் மளிகை கடையிலும் ஆடிட்டர் வைத்துக் கொள்வீர்களா? சரக்கு சேவை வரி கணக்கு வைப்பதற்கு எல்லாம் வெளிநாட்டு வணிகங்கள், வணிக நிறுவனங்களை கொண்டு வந்து இந்த வணிக பெருமக்களின் வாழ்வையும் பாழாக்கி, ஒரு பக்கத்தில் விவசாயிகள் வாழ்வழி, இன்னொரு பக்கத்தில் வணிகர்களின் எதிர்காலம் பாழாக்கி, வேலையில்லா திண்டாட்டத்தால் நமது பிள்ளைகள் கண்ணீர் கம்பளியுமா கதறுகிற வேளையில் 10 மாதம் வயிற்றிலே சுமந்த குழந்தை அது மழலை சொல்லை என்றைக்கு உதிர்க்கும் என்று எதிர்பார்க்கிற வேளையில் எய்ட்ஸ் ரத்தத்தை உடம்பிலே பாய்ச்சி அந்த வாழ்வே அழிந்து விட்டதை. இதை விட கொடிய மரணம் மேல் என்று கருதுகிறதே அந்த குடும்பம். ஒசூரிலும் கிருஷ்ணகிரியிலும் தர்மபுரியிலும் 15 கர்ப்பிணி பெண்கள் கெட்ட ரத்தம் செலுத்தப்பட்டதால் செத்து போனார்கள் என்பது நெஞ்சம் திடுக்கிடுகிறதே. பொள்ளாச்சி பாலியல் கொடுமை சம்பவங்களில் 200க்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகள் வாழ்வு சின்னாபின்னமாக்கப்பட்டு விட்டதே. அதன் பின்னால் ஆளுகிற கட்சி இருக்கிறது என்ற சந்தேகம் உள் பாய்ந்திருக்கிறதே.
பாரு
இந்த கட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரங்களை காக்க வேண்டும். இந்த கார்பரேட் கம்பெனிகளில் ஒன்றுதான் வேதாந்தாவினுடைய ஸ்டெர்லைட் கம்பெனி. 13 பேரை சுட்டுக் கொன்றார்கள்.
கிளம்பு டைம் இல்லை.
பள்ளிக்கூடத்துக்கு போகிற பெண் அந்த நியாயமான அறப்போராட்டத்தில் நடந்து போகிறாள்.
ம்
ஸ்னோலின் வாய் வழியாக பாய்ந்த குண்டு தலையை பிளந்து கொண்டு அங்கேயே துடிதுடுக்க கிடக்கிறாள்.
ம் அடப்பா, நான் எடுக்க சொல்ல அங்கே பாருன்னு தான் சொன்னேன்.
அந்த ராத்திரியிலே அந்த வீட்டுக்கு போன போது தாயும் தகப்பனும் குடும்பத்தினரும் முட்டி மோதி சுவரிலே எங்கள் பிள்ளை தலை வெடித்து கிடந்ததையா அந்த இடத்திலே.
டெலிட் பண்ணிருந்தா நான் பாருன்னா நீ என்ன சொன்னா நான் எடுக்க சொல்லிட்டு
நான் காவல்துறை எல்லோரையும் குறை சொல்லவில்லை. கண்ணியமும் மனிதாபிமானமும் உள்ள காவல்துறையினர் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள்.
சூப்பர் ஸ்டில்லு கையெழுத்து கும்பிடு, கையெழுத்து கும்பிடு. Super still.
எனக்கு எஸ்கார்டு வந்த போலீசார் சாப்பாடு கொடுக்கவில்லை என்று இதே தெருவின் கடைசியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனிலே நான் உணவு காலையிலிருந்து உணவு சாப்பிட மறுத்து நான் அங்கே இருந்தபோது வைகோ மயங்கி விழுந்தார்கள். சீர்காழியில் கொண்டு வந்து 70 எஸ்கார்டுக்கு சோறு கொடுத்த பிறகு நான் சாப்பிட்டேன். நான் காவல்துறையை தப்பாக சொல்லவில்லை. ஆனால் அதே காவல்துறையில் சிலரை தயார் செய்து உச்சந்தலையிலே சுட்டு, மார்பிலே சுட்டு, தூக்குவாளியில் சோறு கொண்டு போன ஒரு ஜான்சி என்கிற பெண்ணை 10 அடி தூரத்தில் சுட்டு தலை வெடித்து சிதறி மூளை மண்ணில் சிதறியது என்று அந்த ராத்திரி வீட்டுக்கு போன போது கதறினார்களே. இந்த கொலைபாதகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்த அரசு இந்த எடப்பாடி பழனிசாமி அரசு, ஸ்டெர்லைட் கம்பெனிக்காக. எனவே ஊழலிலே கொள்ளையடித்து உயிர்களை பலிவாங்குகிற கொலையும் செய்து நாட்டு மக்கள் மத்தியிலே வேற்றுமையை உண்டாக்கி ஒரு இரத்த களரியை ஏற்படுத்தவும் துடிக்கின்ற மத்திய அரசுக்கு சலாம் போடுகிற அரசாக இருக்கக்கூடிய இந்த அரசு அகற்றப்படுவது மட்டுமல்ல, மத்தியில் பாசிசமா ஜனநாயகமா உலகமே பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், அமைதி நிலவ வேண்டும். அனைத்து மதங்களின் நம்பிக்கை உடையவர்கள் அவரவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல வேண்டும். அந்த நிலையை உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு, தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு உண்டு. அண்ணா ஏற்றி வைத்த ஜனநாயக தீபம் சுடர்விட்டு பிரகாசித்த தமிழ்நாடு, டாக்டர் கலைஞர் அவர்கள் வென்ற இந்த தமிழ்நாடு, என்னுடைய அருமை சகோதரர் தமிழர்களின் பூர்வீக கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கிற பானை சின்னத்திலே அவர் போட்டியிடுகிறார். அவரை வெற்றி பெற செய்யுங்கள். தன்னலமற்றவர், எவரிடத்திலும் கடிந்து பேசாதவர், தார் நாடி வந்தாலும் சரி அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டு உதவுகிற மனப்பான்மை பெற்றவர். இங்கே இந்த சிதம்பரம், சீர்காழி, புவனகிரி, பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் 57,500 ஏக்கர் கபலீகரம் செய்து ரசாயன முதலீட்டு மண்டலத்துக்கு ஆளாக்கப் போகிறார் போது அதை எதிர்த்து போராட வந்தவர் நம்முடைய திருமா அவர்கள், நம்முடைய MRK Panneerselvam Saravanan அவர்கள். எனவே தமிழக உரிமைகளை காக்க, தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க, அனைத்து மக்களினுடைய உரிமையா குரலாக, தமிழகத்தின் உரிமை குரலாக, ஜனநாயகத்தை காக்கும் குரலாக செல்ல வேண்டிய அனைத்து தகுதிகளும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எம்பி ஆவதற்கு வேண்டிய அத்தனை தகுதிகளும் கொண்ட அவருடைய குரல் அங்கு ஒலிக்க வேண்டும். இந்திய நாட்டின் ஜனநாயக ஒளி விளக்கை உயர்த்துகின்ற கரங்களாக அவர் செல்ல வேண்டுமெனில் நம் தாய்மார்கள் ஏந்தி வருகிற குடம் நீங்கள் ஓட்டு போடுகிற சின்னமாக இருக்க வேண்டும். குடத்து சின்னம் ஜெயித்தது திருமா. ஆம், பானை சின்னம், பானை சின்னம் ஜெயித்தது. பானையிலே அரிசியை போடுகிற தாய்மார்களுக்கு பானை என்றைக்கும் மறக்காது. தண்ணீர் சுமந்து வந்த பானை, அந்த பானை சின்னத்திலே வாக்களித்து அவரை உங்கள் எம்பியாக இந்திய நாடாளுமன்றத்துக்கு லட்சக்கணக்கான வாக்கள் வித்தியாசத்திலே அனுப்பி வைக்க வேண்டும் என கேட்டு, திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் தோழர்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் தான் திருமா என்று கருதி கொண்டு ஒவ்வொருவரும் நீங்கள் உழைக்க வேண்டும்.
தெருவுக்கு தெரு, திண்ணைக்கு திண்ணை சென்று தமிழ்நாட்டு ஜனங்களுக்காக சாதி வித்தியாசம் பார்க்காமல், மத வித்தியாசம் பார்க்காமல் எல்லோரும் அணுகுகின்ற ஒரு அருமை சகோதரர். நான் நன்கு அறிவேன். அவர் இந்திய நாடாளுமன்றத்துக்கு செல்வார். பானை சின்னத்தில் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெல்வார். சிதம்பரம் தொகுதி எம்பியாக மக்களவை அமர்வார், தொண்டு செய்வார். வெல்க பானை சின்னம், வெல்க தொல் திருமாவளவன். நன்றி, வணக்கம்.
முடிஞ்சிச்சா? போடு போடு, கொஞ்ச நேரம் போடு. க்ரௌடு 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 காட்டு, க்ரௌடு. நிறுத்த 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 சொல்லுவான். சைடில் கண்ணாடி பார்க்குறானா இல்லையா? அவன் சைடு கண்ணாடி பார்க்குறதே இல்லை போல அவன். செம்மையா இருக்கான் அவன். அதெல்லாம் காசு கொடுத்து வந்து
இல்ல இல்ல, அதான் சொன்ன மறுகால் குறிச்சி எல்லாம் தேவர்கள் எல்லாம் அவங்க அந்த ஊரே வேற எந்த கட்சி கிடையாது, அவங்க கட்சி தான் மதிமுக தான். ஆமா, திருநெல்வேலி எல்லாமே நம்ம ஃப்ரெண்டு தான் அவங்க எல்லாம் எல்லாமே அங்கே தான்.
பரம.
ரைட்டு.
அதான் கட் பண்றான். கீழே கேள்தல கட் பண்றாங்க.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.